அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கங்கள். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற T M செல்வக்கனி என்பவன் ஆவேன். அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாக இருக்கின்றன. தூய்மை என்ற பொருள் பற்றி உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் ஒரு கஞ்சன் இருந்தான். கஞ்சன், பெரிய கஞ்சன். கஞ்சன்லையும் பணக்கார கஞ்சன், அவ்வளோ பெரிய பணக்காரன். ஆனால் அவன் சொந்தங்கள், அவன் சுற்றங்கள், அவன் கூட பழகினவன் எல்லாமே அவன் பெரிய கஞ்சன் சொல்லுவாங்க. ரொம்ப நாள் கல்யாணமே முடிக்கலை அவன். ஏன்டா கல்யாணம் முடிக்கலைன்னு கேட்டால் அவன் அதுக்கு காரணம் சொல்லுவான். எப்பா அவனுக்கு வயசாயிடுச்சே, இந்த வருஷமாவது கல்யாணம் பண்ணேன்னு கேட்டால் சொல்லுவான், இந்த வருஷம் நம்ம ஊரில் பூரா ஒரே மழையாக இருக்குது, ஏன்னா விவசாய பொருட்கள்லாம் கொஞ்சம் விளைச்சல் இல்லாமல் போச்சு, ஏன்னா அடுத்த வருஷம் பண்ணிக்கிறேம்மா. அடுத்த வருஷம் வந்த உடனே அவனை பார்த்து, ஏன்பா போன வருஷம் தானே சொன்னேன், இந்த வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னியே, இந்த வருஷம் கல்யாணம் பண்ணுனா என்னன்னு கேட்பான். இந்த வருஷம் நம்ம ஊரில் மழையே இல்லை, எனவே விளைச்சலே இல்லை, எனவே அடுத்த வருஷம் பண்ணிக்கிடுறேன்னு சொல்லுவான். போன வருஷம் கேட்டால் இப்படி சொல்லுவான், இந்த வருஷம் கேட்டால் இப்படி சொல்லுவான். ஏன் கல்யாணம் முடிக்க மாட்டேங்கிறேன்னு உண்மை சம்பவம் என்னென்னா, கல்யாணம் முடித்தோம்னா பொண்ணு பார்க்க போகணும், பிறகு சொந்தக்காரங்களாம் பத்திரிக்கை கொடுக்கணும், பிறகு அவங்களெல்லாம் கூப்பிட்டு வைக்கணும், பிறகு விருந்து கொடுக்கணும், பிறகு மனைவின்னு ஒருத்தி வந்து அவளுக்கு சேலை எடுத்து கொடுக்கணும், அவளுக்கு பூ வாங்கி கொடுக்கணும், அவளை சினிமாவை கூட்டிகிட்டு போகணும், பிறகு அவளுக்குன்னு ஒரு பிள்ளை பிறக்கும், அதுக்கு எல்லா சீரும் செய்யணும், பிறகு பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகணும், பிறகு பிள்ளைய ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும். இப்படி ஏகப்பட்ட செலவு வருமேங்கிறதுக்காகவே இந்த கஞ்சன் கல்யாணம் முடிக்காமே வாழ்க்கை ஓட்டிகிட்டே போயிட்டே இருக்கிறான். பாருங்க இப்படிப்பட்ட கஞ்சன். இப்பவும் நிறைய கஞ்சர்கள் இப்படி இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது நம்ம வாழணுங்கிற ஆசையே இருக்காது, ஏதோ இருக்கிறத சேர்த்துக்கிட்டே இருக்கணும், கஞ்சத்தனத்திலே இருப்பான். இப்போ இந்த கஞ்சனை ஒரு நாள் செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்டில் அவனுடைய அஞ்சாம் கிளாஸ் வாத்தியார் அவனை பார்க்குறார். ஏன்பா இவ்வளோ பெரிய சொத்துக்கு நீ அதிபதியாக இருக்கிற, இப்படி பஜாருக்கு வந்திருக்கிற, ஒரு நல்ல சட்டை நல்ல வேஷ்டி கட்டிட்டு வர வேண்டியதானே, இப்படி அடுக்கடைஞ்ச வேட்டியை கட்டியிருக்கிறிய, நாலு லிட்டர் பெட்ரோல் ஊற்றி அதில் தீ வச்சா கூட தீ எரியாது போல் அவ்வளவு அழுக்கு அதில் படிச்சு போய் உட்காந்துருக்கு, கொஞ்சம் சுத்தமாக நீ இருக்கக்கூடாதாப்பா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவன் சொல்கிறான், போங்க சார் நீங்கள் ஒன்று, நம்ம இந்த உள்ளூரில் தானே சார் இருக்கிறோம், நம்ம பிறந்த ஊர் தானே இது, நம்ம தகுதியை தராதரம் என்னன்னு இந்த மக்களுக்கு தெரிய போகுது, நம்ம இதில் வெள்ளையும் சுள்ளையுமா வந்து என்ன பிரயோஜனம், நம்ம ஊர் மக்களுக்கு நம்மளை பற்றி தெரியாதா, நம்ம ஊர் மக்கள்கிட்ட நம்ம நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு நம்ம அப்படி பீத்திட்டு அலையிறதுல என்ன சுகம் இருக்குது, எனவே எனக்கு நம்ம ஊருக்கு இந்த ட்ரெஸ்ஸு இது போதும்னு சொல்லிடுறான். அடுத்த ஒரு மூணு மாதம் கழித்து அதே கஞ்சனை அதே பெரியவர் நம்ம மாம்பழம் ரயில்வே ஸ்டேஷனில் பார்க்குறார்.
அதே மாதிரி அழுக்கடைஞ்ச வேட்டி அழுக்கடைஞ்ச சட்டையை கட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறான். இப்போ அவர் கேட்குறாரு, எப்பா அன்னைக்கு உள்ளூரில் பார்க்கும்பொழுது தான் உள்ளூர்காரங்களுக்கு என் மரியாதை தெரியாதா, நான் ஏன் இங்கே நல்ல சட்டை நல்ல வேஷ்டி கட்டணும்னு சொன்னேன், இன்றைக்கி நீ மாம்பழம் ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிற வெளியூர், இங்கேயாவது கொஞ்சம் வெளுத்து கசக்கி அழுக்கு போன ஒரு சட்டையை போட்டுட்டு நீ வரலாம்லாப்பான்னு கேட்குறாரு. போங்க சார், இது வெளியூர் தானே சார், இங்கே எவனுக்கு சார் நம்மளை தெரிய போகுது, நம்ம எப்படி சட்டை போட்டானே, எப்படி இருந்தானே, எப்படி போனா என்ன, யாரும் நம்ம கண்டுக்கிறது இல்லை சார், இதுக்கு எதுக்கு ஒரு சட்டையை போட்டு நம்ம வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு இங்கேயும் சொல்லிடுறான். அப்போது இவர்களை எந்த காரணத்தை கொண்டு எப்படியும் யாரும் திருத்த முடியாது. அவன் இப்படித்தான் வாழ்வான். எப்படின்னா இவனை எப்பவுமே குளிக்கவும் மாட்டான், சாப்பிடவும் மாட்டான், தூங்கவும் மாட்டான். ஏதோ இந்த இந்த நாய் பெற்ற தெங்க பழம்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பில் பாடத்தில் வந்திருக்கும் நமக்கு ஒரு பழமொழி. அதே மாதிரி இந்த சொத்தை அவனுக்கும் அனுபவிக்க தெரியாது, அடுத்தவனுக்கு பங்கு வச்சும் கொடுக்க மாட்டான். இப்படி வாழக்கூடியவனாக இருப்பான். ஆனால் அவ்வை சொல்லுவாள், கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடின்னு சொல்லுவாள். நீ ஒன்று தெரிஞ்சிக்காங்க அருமை நேயர்களே, ஒரு குளிச்சுட்டு சாப்பிடுங்க, அன்னைக்கு உங்களுக்கு தெம்பாகவே இருக்கும், அன்னைக்கு பூரா உற்சாகமாக இருக்கும். குளிக்காமலே காலையில் டிஃபன் பண்ணி ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்க, அன்னைக்கு விடியாதது மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். நீங்கள் அன்னன்னைக்கு துவைச்ச ட்ரெஸ்ஸை அன்னன்னைக்கு காலையில் போட்டுக்க ஒரு புத்து உணர்ச்சி உங்களுக்கே பிறக்கும். எனவே ஆடை பாதி ஆள் பாதின்னு சொல்லுவாங்க. இங்கே ஆடைதான் ஒரு மனிதனை முழுவதும் உயர்ந்தவனாக காட்டுகிறது. இப்போ ஒரு ஆள் ஆசிரியர்னா அவர் அதுக்குள்ளே ட்ரெஸ் போட்டு போனால் தான் நல்லாயிருக்கும். ஆசிரியர்னா அந்த மெரிட், அந்த தோற்றத்தோடு அவர் இருக்கணும். சரி, ஒரு வாலிப பெண் குழந்தை, ஒரு மாடர்ன் கேர்ள், ஒரு டிஷர்ட்டு ஒரு ஜீன்ஸ் பேண்ட் போட்டு அவள் போனான்னா பாரதி கண்ட பெண்ணை போல அவள் தென்படுவாள். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை வேணுமா நம்ம பெண்களுக்கு கிடைக்கும். எண்பது வயசு எங்கள் பாட்டி ஜீன்ஸ் போட்டு பேண்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு டிஷர்ட் போட்டால் எப்படி இருக்கும்? சகிக்க முடியாது. எனவே அவரவர் செய்கின்ற பணிக்கு ஏற்றார் போல, அவரவர் வயதுக்கு ஏற்றார் போல அவரவருடைய ஆடைகளும் அலங்காரங்களும் மாறிக்கொண்டிருந்தால்தான் அந்த மெரிட் அவர்களுக்கு கிடைக்கும். அதே போல நேயர்களே, நம்முடைய அவ்வை பெரிய பெரிய மந்திரத்தெல்லாம் சொல்லியிருக்கிறார், சாதாரண ஆள் இல்லை. என்கிட்ட கேட்டால் நான் உலகத்திலே பெருமையாக சொல்ற காலங்கள் உண்டு. தமிழ் பெண்களை விட உயர்ந்த கல்வி கற்ற பெண்கள் உலகத்திலேயே கிடையாது. அதற்கு உதாரணம் காரைக்கால் அம்மையார், ஆண்டாள், நம்ம அவ்வை. இந்த மூன்றை விட அதிகமான படித்த பெண்கள் உலகத்தில் எங்கேயுமே இல்லை. அந்த அவ்வை நமக்கு சொன்னால், கூழ் மகனே நீ குளித்துட்டு பிறகு குடி, கந்த தாடா வச்சிருக்கிற ஒன்றும் கவலைப்படாடா, டெய்லி அதை கசக்கிடா, அதுக்கு பிறகு அதை கெட்டு அப்படின்னா. இந்த இரண்டையும் செய்தாலே நாம் புத்துணர்ச்சி உள்ள ஒரு புது மனிதனாக வாழலாம் என கூறி விடைபெறுகிறேன். நல்லதோர் சிறுகதையோடு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.